ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் போஸ் உயிருடன் இருப்பதாகவும் அவரை சந்தித்ததாகவும் தேவர் அறிவித்தார். பின் ஒரு வருடம் தேவர் எங்கிருக்கிறார் என்பது தெரியாமல் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நேதாஜியின் அண்ணன் சரத் சந்திரபோஸின் அழைப்பின் பேரில் கல்கத்தா சென்றார் தேவர். அங்கிருந்து இந்திய புலனாய்வுத்துறைக்கு தெரியாமல் இந்திய எல்லையை கடந்து சீனாவுக்கு சென்று விட்டார். ஏறத்தாழ ஓராண்டு காலம் தேவர் எங்கிருக்கிறார் என்றே தெரியாமல் இருந்தது. மதுரை தமுக்கம் மைதானத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி நேதாஜியின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட தேவர், வடகொரியா போர் முனையில் நின்று அந்த யுத்தத்தை நேரடியாக பார்த்துவிட்டுத்தான் உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்று ஆரம்பித்து உலக அரசியல் பற்றி சுமார் மூன்று மணி நேரம் உரையாற்றினார். அந்த விழா மேடையில்தான் தேவரின் உருவ மாற்றத்தையும் மக்கள் கண்டனர். முகத்தில் பளிச்சென்று விளங்கி கொண்டிருந்த மீசை முழுவதுமாக எடுக்கப்பட்டிருந்தது. எப்பொழுதும் கிராப் வெட்டியை தலைமுடியுடன் வனப்போடும் வசீகரத்தோடும் காட்சியளிக்கும் அவர் பாகவதர் போல நீளமான தலைமுடியை வைத்திருந்தார்.